ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூடவே ட்ரையாங்கிள் அப்பளம், ஜவ்வரிசி பாயசம். ஷர்வா துருவுக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ அதனால் ஆஃப்டர்நூன் லஞ்சு வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவாங்க. துருவை சாப்பிட சொன்னதுக்கு ஒரே கோவம், ஃபேஸ் எப்படி வச்சுருக்கான் பாருங்கள். ரெண்டு பேருக்கும் லஞ்ச் ஊட்டி விட்டுட்டு ஈவினிங் மேலே சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கும் நாளைக்கு எக்ஸாமுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம குழந்தைங்க எப்போவுமே அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் பேசுவாங்க, அவங்க என்ன பார்க்குறாங்களோ அதை தான் செய்வாங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் பண்ணால் கூட நம்ம அவங்க மேலே கோவப்படாமல், நீ இதை எங்கே கேட்ட, எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பொறுமையாக கேட்டு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுமையாக சொன்னோன்னா அவங்க அதை கேட்டுப்பாங்க. நைட்டு டின்னருக்கு பூரியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சுருந்தேன். பன்னீர் பட்டர் மசாலா எங்கள் நாலு பேரோட ஃபேவரட். ஸோ அதனால் அதை செய்யும் போது யாருமே எதுவுமே சொல்லாமல் அமைதியாக சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி என்ன ஊட்டி விட சொல்லாமல் அவங்களே சாப்பிட்ருந்தாங்க. இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.